செடின்னு சொல்லுவாங்க, திருக்கல்லின்னு சொல்லுவாங்க, பென்சில் கேட்டக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இது வாஸ்து வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. வாஸ்து பிரகாரம் இது செடி தெருவில் வாசல்ல வச்சோம்னா எந்த கெட்ட சக்தியும் வீட்டுக்கு அண்டாது. குழந்தைங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்தப்போ இது பக்கத்துல வச்சு வைப்பாங்க, பேய் பிசாசு வராது அப்படின்னு சொல்லிட்டு இதை பக்கத்துல வைப்பாங்க. இது வந்து நொச்சி நொச்சி செடி. இது வந்து கொசு வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு சாம்பிராணி எல்லாம் போடும்போது இதை காய வச்சு பொடி பண்ணி போட்டோம்னா கொசுக்கள் வராது, வீடும் நல்ல வாசமா இருக்கும். என்கிட்ட முருங்கை செடி நிறைய இருக்கும். முருங்கை பிரியை நான் கீரையை நிறைய அறுவடை பண்ணி சாப்பிடுவேன். முருங்கை. இது செவ்வலரி, இது செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. பாருங்க, அடுக்கு செம்பருத்தி. இது வந்து வாடாமல்லி, இது செண்டு சாமந்தி. இதெல்லாம் வந்து தேனீக்களை வர வைக்கிறதுக்காக பூக்கள். இது மாஞ்செடி. இது வந்து அலரி, செவ்வலரி இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து எல்லோ கலர். இது உயரமா போயிடுச்சு. எனக்கு ஷகிலா அம்மா கொடுத்தாங்க இதை. ஷகிலா அம்மான்னா உங்களுக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டு அவங்க, எங்க குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல. இது வந்து ஒயிட் கலர் அலரி. இது வந்து ஃபுல்லாவே இதெல்லாம் ரோஜா செடி தான். Button rose, பன்னீர் ரோஸ், ஸ்னோ ரோஸ், அப்புறம் செவன் டேஸ் ரோஸ் அந்த மாதிரி. இது வந்து செண்பகம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இந்த செடி. ஏன்னா நிறைய நான் வாங்கி வாங்கி காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கி நல்லா வளர்த்து பூ வைக்கிற ஸ்டேஜில் ஏதாவது ஒரு வீட்டு வேலை செய்வோமா, சுண்ணாம்பு அடிப்போம், சிமெண்ட் வேலை செய்வோம், போயிடும். இப்போ வந்து ஷகிலா அம்மா கிட்டேருந்து அவங்க வேண்டான்னு எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் வாங்கிட்டு வந்துட்டேன். தொட்டியோடவே கொடுத்தாங்க. இப்போ பூ எடுக்கிற ஸ்டேஜ் என்கிட்ட வந்து நல்லா வளர்ந்துருச்சு. மொட்டு வைக்கிற ஸ்டேஜ் இப்போ வளர்ந்துருக்கு. செண்பகம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, வாசனையான செடி வேற. இது வந்து தெரியுதா, இட்லி பூ மூலிகை தான், ஆடாதொடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜுரம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கஷாயமா வச்சு கொடுக்கலாம். குழந்தைங்க முதல் பெரியவர் வரையும் இந்த இலையை வந்து கஷாயமா வச்சு சாப்பிடும்போது ஜுரம் எல்லாம் போயிடும், கோல்டும் பிடிக்காது. இது வந்து கத்தாழை, தலைக்கு எண்ணெய் காய்ச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த செடிங்களுக்கே வந்து நான் இதை என்ன பண்ணுவேன், கட் பண்ணி தண்ணியில ஊற போட்டுட்டு அது நல்லா அது கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் டைலூட் பண்ணி செடிங்களுக்கு உரமா கொடுப்பேன் நான். இது வந்து திராட்சை கொடி, இப்போ புது செடி இது. என் ஃப்ரெண்ட்ஸ் ஷகிலாமா கொடுத்தாங்க, நேற்று தான் வந்தது புது செடி. இது வெத்தலை கொடி, இப்போ மேலே போகுது வெத்தலை கொடி. இதுவும் ஒரு மூலிகை தான், ரோஸ்மேரி. இது புதுசாக வாங்கி வச்சிருக்கேன். சரி இடம் பழகட்டும்னு சொல்லிட்டு தொட்டிக்குள்ளவே இருக்கு. பழகின பிறகு தொட்டி மாற்றுவேன். அதுக்கப்புறம் இது நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை.
என்னடா புளிய மரம் இருக்கேன்னு பார்க்காதீங்க, இது தன்னால முளைச்சது. ஃப்ரெண்டுங்க வந்து தோட்டம் வச்சு தராங்க, அவங்களுக்கு வந்து எடுத்துட்டு போக சொல்லி சொல்லியிருக்கேன், இன்னும் வரல. அதை அவங்க எடுத்துட்டு போயிட்டு தோட்டம் அமைச்சிடுவாங்க. இது துளசி, தோட்டத்துல நிறைய துளசி இருக்கும் என்கிட்ட. இது மணி பிளான்ட் தெரியுதாப்பா? ம் வேற ட்ரிம் பண்ணணும் நிறைய. இது மணி பிளான்ட். இது செம்பருத்தி. இது பாருங்க, இது கோலியட்ஸ். இதை ஃப்ரெண்ட்ஸுங்க தருவாங்கன்னு சொன்னீங்களா, அது மாதிரி இதை இன்டோர் பிளான்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுக்குற கட்டிங் தான். அந்த சின்ன கட்டிங் வச்சு இந்த மாதிரி வளர்ந்துருச்சு. மூணும் வச்சிருக்க பாருங்க ஒரே தொட்டியில. இதை எடுத்து நான் மாத்தி வைக்கணும். இது வந்து யூடியூப்ல ரோஸ் நர்சரின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க எனக்கு அவங்க போட்டி வச்சாங்க. அதுல கலந்துகிட்டதுக்கு இந்த செம்பருத்தி எனக்கு ப்ரைஸா கிடைச்சது, கிஃப்டா கிடைச்சது. ஓகேப்பா. இது வந்து ஃபேஸ்புக் தோழ இருங்க, அது விழுந்துருச்சு, கட் பண்ணிடுங்களா. இந்த கொடியெல்லாம் இப்படி காஞ்சிருக்கேன்னு நினைக்காதீங்க, இது காய்ச்சி முடிச்சிடுச்சு. திரும்பவும் ஆடி மாசத்துக்கு போடணும். இது வந்து சீட் விதைக்காக விட்டுருக்கேன், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கறதுக்காக. நிறைய நான் காய்கறி எல்லாம் கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் சேகரித்து வச்சிருக்கேன். எதுக்காகன்னா நாங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லாம் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சிருக்கோம். ஸ்மார்ட் அர்பன் சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு, சோலைவனம்னு ஒரு குரூப் இருக்கு. என் ஃப்ரெண்டு தான் நடத்துறாங்க. அதில் வந்து சீட் ஷேரிங் வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை செய்வாங்க. ஆடிப்பட்டம் ஒன்று, தைப்பட்டம் ஒன்று. அதுக்கு நாங்கெல்லாம் எங்ககிட்ட இருக்கிற விதையெல்லாம் கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அவங்க கிட்ட இருக்கிற விதைங்கெல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு தருவாங்க. செடி கட்டிங் மூலியமா வளர்ற செடியும் கொண்டு வந்து தருவாங்க. விதவிதமா இந்த மாதிரி தான் நாங்கள் மாற்றி மாடி தோட்டத்தை நிறைய பல்கி பெருகிறோம். அதுக்கப்புறம் இது கோவைக்காய் செடி. இது சாந்தி அம்மா, சாந்தி சேகர் அம்மா கொடுத்தது எனக்கு. நிறைய காய் பிடிச்சிச்சு, போயிடுச்சுன்னு நினைச்சேன். திரும்பி இப்போ துளுத்து இப்போ மேலே கொடி ஏறிக்கிட்டு இருக்கு. இது வந்து செம்பருத்தி, நல்லா டார்க் ப்ரௌன் கலர்ல இருக்கும், பூ அழகா இருக்கும். அதுல வந்து பஞ்சு போல வரும். இதுதான் நாட்டு ரகம்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பஞ்சு வரும். நம்ம திரியா கூட யூஸ் பண்ணலாம். அந்த பஞ்சிலே விதை இருக்கும். அந்த விதையை செடியை போட்டோம்னா, இது கட்டிங் சும்மா இவ்வளோண்டு தான் வச்சேன் நான். இது நல்லா பெரிய மரம் மாதிரி இருக்கு. நிறைய பஞ்சு எடுத்துட்டேன் நான். இதுல நம்ம திரி போட்டு விளக்கு ஏத்தலாம். ஃபோன் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாரு, அருணாச்சலன்ற ஒரு ஃப்ரெண்டு. அவர் வீட் கிராஸ் வச்சிருக்காங்க ஷாப், அவர் கொடுத்தாரு. வாங்க அப்படியே இது வந்து அடுக்கு மல்லி பூவெல்லாம் இப்போதான் முடிஞ்சுது. இது பாருங்க, பூ முடிஞ்சுது. அடுத்து வைக்கும். திரும்பி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்து நமக்கு ரெண்டு கிளையா பிரிஞ்சு பூ வைக்கும். இது வந்து ராமர் பானத்துல இது அடுக்கு அந்த மல்லி மல்லி ரகம் இது. இது இந்த கொடி வந்து இலை பிரண்டை. பிரண்டைத்துல இது வந்து இன்னொரு ரகம். இந்த இலையை மட்டும் நம்ம சமைக்கலாம். இது அரிக்காது, பிரண்டை போல இது அரிக்காது. இதை வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை நம்ம புளி வச்சு நல்லா துவையலா அரைச்சி துவையலாவும் சாப்பிடலாம். முட்டி வலியெல்லாம் இருக்காது. இலை பிரண்டை. இது வந்து இன்சுலின். இது இன்சுலின். இது எதுக்காக எடுத்துக்கிறோம்னா, நம்ம சுகர் பேஷண்ட்லாம் இன்சுலின் ஊசி எல்லாம் போட்டுக்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து ரெகுலராக நம்ம இந்த இலையை பிரித்து சாப்பிட கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கும். இந்த இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு வரும்போது இன்சுலின் வந்து நம்மக்கிட்ட குறையாம நல்ல நார்மல் நிலைக்கு இருக்கும் இன்சுலின். ஓகே, அதுக்கப்புறம் இது நெல்லி மரம், சின்ன நெல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாட்டு நெல்லியில இது சின்ன ரகம். இந்த ட்ரம்ல வச்சிருக்கேன். இப்பதான் பூ பிடிச்சிருக்கு, எல்லாம் காய் வைக்கும். போன வருஷம் ரெண்டே ரெண்டு காய் தான் வச்சது, எல்லாம் பூவும் உதிர்ந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காய் இது. இப்போ செகண்ட் ட்ரிப்பு நல்லா வச்சிருக்கு. காய் பிடிச்சு முடிச்ச உடனே இதெல்லாம் உடச்சி விட்டுட்டோம்னா திருப்பியும் நல்லா துளுத்து நமக்கு அடுத்த வருஷத்துக்கு நல்ல பழம் கிடைக்கும். ஓகேப்பா,
உங்கள் மாடியை ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கீங்க. உங்கள் மாடியை பற்றி ஃபுல்லாக இருக்கிற செடியெல்லாம் நல்லா விளக்கம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
thank you thank you.